இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை. Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு வேத பகுதி வாசிப்போம். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். என்னை பகைக்கிறவன் என் பிதாவை பகைக்கிறான். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். பாருங்க, அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தை நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். பாருங்க, பகை எந்த காரணத்து நிமித்தமாக வருகிறது பாருங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு சொப்பனத்தை காண்றான். அவன் சொப்பனம், அந்த சொப்பனத்து நிமித்தமாக அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் பகைக்கிறாங்க. பாருங்க, எப்படிலாம் பகை வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது பாருங்க. காரணமின்றியும் பகை காணப்படுகிறது, இல்ல சில காரணங்களாலும் பகை காணப்படுகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில் ஏன் சகோதரனால பகைக்கப்படுறான்? யோசேப்புடைய வாழ்க்கையில் அவன் தகப்பன் வந்து யோசேப்பை வந்து மிகவும் சிநேகிக்கிறார். அது அது மாத்திரமல்ல, அவன் சொப்பனத்தை கண்டு அதன்படி நடக்கும்போது, அந்த வார்த்தையை சொல்லும் போது அது நிமித்தமாகவும் பகை காணப்படுகிறது. பாத்தீங்கன்னா அந்த சொப்பனம் என்னன்னா, ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, நாம் வயலில் அறுத்த அரிக்கட்டுகளை கட்டி கொண்டிருக்க அரிக்கட்டு நிமித்தம் உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டுகளை சுற்றி வணங்கிட்டுன்னு சொல்றான். இப்போ பாருங்க, அந்த சொப்பனத்தை கண்டது மாத்திரமல்ல, அதற்கு விளக்கம் கூறுகிறான். அந்த யோசேப்பு சி அவன் சிறியவனாய் இருக்கிறான். ரெண்டாவது, அவன் மேல் இருக்கிற பகை நிமித்தமாக. மூன்றாவது, சொப்பனத்தை கண்டு அதன் அர்த்தத்தை சொன்னதுனால. நான்காவது, அற்பமாய் அவன் எண்ணப்படுகிறான். இப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல பாத்தீங்கன்னா மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம்? இப்ப பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தல் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல அற்பமாய் எண்ணப்படுறவங்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொள்கிறார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் யாரையும் நம்ம வந்து அற்பமா எண்ணப்படக்கூடாது. பாருங்க, அவன் சொப்பனம் தான் கண்டிருக்கான், அவன் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஒன்று அதை ஏற்றுக்கொள்ளணும், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளாத தன்மையில இருக்கணும். ஆனா எப்படிலாம் பேசியிருப்பாங்க தெரியுமா, நம்ம இவனை வணங்கணுமா அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோசேப்பு காணப்படுகிறான். பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் என்ன பண்றாரு, ஆஹ் சகோதரர்கள்லாம் ஆடு மேய்க்க போயிடுறாங்க. அப்போ தகப்பனார் என்ன பண்றாரு, சீகேமில் ஆடு மேய்க்கிற சகோதரரை பார்க்கும்படி அவர்கள் எப்படி இருக்காங்க, நலமா இருக்கிறாங்களா, ஆடுகள் நல்ல விதமா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்படியாக ஆஹ் யோசேப்பை வந்து அனுப்புகிறார். நான் அவர் உங்க சகோதர இடத்துல நான் அனுப்ப போறேன் வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ எப்ரோன் எப்ரோன் பள்ளத்தாக்கிலே இறக்கி விட்டான். அவன் சீகேமுக்கு போகிறான்.
அப்ப போ அவன் போகிறான். யோசேப்பை வர்ற யோசேப்பை பார்த்தோன்னே சகோதரர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? இவனை நம்ம வந்து சும்மா விடக்கூடாது, இவனை கொலை பண்ணிடணும், கொலை பண்ணி நம்ம இது பண்ணிடுவோம், அப்போ இவனுடைய சொப்பனம் எப்படிப்பட்டதாய் முடியும்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கொலை பண்ணதுக்கு என்ன பண்றாங்க, ஆயத்தமாகறாங்க. அப்போ ரூபன் என்ன பண்றான், அவனை தப்பு வைக்கும்படியாக அவனுடைய வாழ்க்கையில், யோசேப்புடைய வாழ்க்கையில் அவனை தப்பு வைக்கிறதுக்காகண்டி என்ன பண்றானா, நம்ம வந்து கொல்றதுனால என்ன லாபம், ரத்த பழியை நம்ம சுமக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு வனாந்தரமான ஒரு குழிப்பகுதியில போட்டுருவோம்னு சொல்லி குழிப்பகுதியில போடுறாங்க. குழிப்பகுதியில போட்ட பிறகு அங்க ஆஹ் அந்த வழியாக என்ன பண்ணுது, இஸ்வ இஸ்மவேலர் வர்றாங்க. இஸ்மவேலர் வந்து வராங்க. அந்த வழியா வரும்போது கந்தவர்க்கம், பிசின் தைலம் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த இஸ்மவேலருக்கு இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றாங்க. அந்த யோசேப்பு என்ன பண்றாங்க, எகிப்து தேசத்துல பார்வோன் அதிகாரியாக போத்திபாருக்கு கொடுத்துடுறாங்க. அவன் போத்திபாருக்கு அடிமையா அவன் யோசேப்பு இருக்கிறான். இப்ப போத்திபார் மனைவி நிமித்தமாக அவன் சிறைச்சாலைக்கு செல்கிறான். அப்ப அந்த சிறைச்சாலையில இருக்க போது சுயம்பாகி பானபாத்திரனுக்கு ரெண்டு சொப்பனத்தை விளக்குகிறான், அர்த்தத்தை சொல்லுகிறான். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில் எதன் நிமித்தமாக சகோதரர்கள் புறக்கணித்து தள்ளப்பட்டார்களோ அதன் நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறார். பாருங்க, அப்போ பானபாத்திரனுடைய வாழ்க்கையில் அவன் சொன்ன அர்த்தங்கள் நிறைவேறுகிறது. பார்வோன் சொப்பனத்தை காண்றார். அப்ப பார்வோன் ஒரு சொப்பனத்தை காணும் போது அப்ப யாருக்கு அங்க சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்ல முடியல. சாஸ்திரிகளை கூப்பிடுறாங்க, ஜோசியக்காரர்களை கூப்பிடுறாங்க, எந்தெந்த மந்திரவாதிகளை கூப்பிடுறாங்க, யாராலும் அந்த சொப்பனத்திற்கு அர்த்தத்தை சொல்ல முடியல. அப்பதான் பானம் பாத்திரக்காரன் நினைவு கூர்ந்து என்ன பண்றான், யோசேப்பை சொல்றான். அங்க யோசேப்பை கூட்டு வராங்க. பார்வோன் அந்த சொப்பனத்தை சொல்றாரு. அப்ப அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை யோசேப்பு சொல்றார். அப்ப ஏழு ஏழு வருஷங்கள் பரிபூர்ண வருஷங்களும் ஏழு வருஷங்கள் பஞ்ச வருஷங்களும் சொல்லி, அதற்கு முன்பாக நீங்க வந்து ஒரு அதிகாரியை, ஞானமுள்ள அதிகாரியை நியமிங்கன்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்றாரு. அப்போ ராஜாவும் உன்னை தவிர வேற யாரும் இல்ல அப்படின்னு சொல்லி, நீ ஏன்னா ஆண்டவர் அவனோடு இருக்கிறான்னு சொல்லி அறிந்து கொண்டு அவன் யோசேப்பு என்ன பண்றாங்க, நியமிக்கிறார், அதிகாரியாக நியமிக்கிறார். அப்போ பாருங்க, ஆஹ் ஏழு வருஷங்கள் ஏழு வருஷங்கள் பரிபூர்ண ஆண்டு முடிஞ்ச பிறகு பஞ்சம் தொடங்கிறது. அப்ப பஞ்சம் தொடங்குறதுனால எல்லா தேசத்திலும் என்ன பண்ணுது, பஞ்சம் காணப்படுறதுனால தானியம் கொள்ளும்படியாக எகிப்து தேசத்திற்கு வராங்க. அப்பொழுது கானான் தேசத்துலயும் இஸ்ரவேல் குமாரர்கள் வராங்க. ஆதியாகமத்துல நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல முகங்குப்புற தரையில விழுந்து அவனை வணங்கினார்கள். பாருங்கள், எந்த சகோதரர்கள் நாங்க உங்களை வணங்குவோமா அப்படின்னு சொல்லி அலட்சியமாக ஒரு ஏளனமாக சொன்னார்களோ அதே சகோதரர்கள் தானியம் கொள்ளும் வரும்படியாக அவர்கள் வணங்குகிறார்கள். ஏன்னா தானியம் கொள்ள வரும்போது ஒரு அதிகாரியை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு தான் தானியத்தை பெற்றுக் கொண்டு போகிறார்கள். அதே போல அந்த தரிசனங்கள், அந்த சொப்பனங்கள் நிறைவேறுகிறதை நம்ம பார்க்கிறோம். பாருங்க, வெளிப்படுத்தல் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அற்பமா எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொள்கிறார். பாருங்க, நம்ம யாரையும் அற்பமா எண்ணக்கூடாது. பாருங்க, யோசேப்பின் வாழ்க்கையில அந்த சிறிய வயதுல சொல்லப்பட்டத இந்த அதிகாரியா இருக்கும்போது சொல்லப்பட்டிருந்தா ம-, மத்த சகோதரர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஆனா அவன் சிறிய பருவத்துல இருக்கும்போது அற்பமா எண்ணப்பட்டிருக்கும் போது அவன் எல்லாராலும் பகைக்கப்படுவதனால அவன் வந்து என்ன பண்றான், அந்த சொப்பனத்தை பிறரால ஏற்றுக்கொள்ள முடியல. நம்பாத காரியம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. ஏனென்றால் அவங்க வந்து அந்த சொப்பனத்தையோ வெளிப்படுத்துற காரியத்தையோ இந்த நபரிடம் யாரை அவர்கள் முன்னாடி வைக்கிறார்களோ, யாரை அவர்கள் முன்னாடி வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய மாத்திரம்தான், அவர்களுடைய சொப்பனத்தையோ அவர்களுடைய வெளிப்படுத்தலை மாத்திரம்தான் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்ட்டு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் சொப்பனம் கண்டு ஒருவரை வெளிப்படுத்தி இருந்தால் கூட அதை நீங்க ஏற்றுக்கொள்ள மனது இல்லைன்னா கூட தேவன் அதை வெளிப்படுத்த வல்லவர். ஏன்னா அதை ஏற்றுக்கொள்ற மன் மனப்பான்மையும் மனத்தன்மையும் அது உங்களை பொறுத்து. ஆனால் அது எப்படி சொன்னாரோ எப்படி வெளிப்படுத்தினாரோ அப்படியே செய்ய வல்லவர். அது ஏனால் தேவன் யாரை கொண்டும் உங்களுக்கு உரிய காரியங்களை உங்களுக்கு உரிய வெளிப்படுத்தலை சொல்ல வல்லவர். அது பகை வந்து இல்லாத தன்மையும் நம்ம கிட்ட இல்லாத தன்மை தான் பிறர்கிட்ட நம்ம கிட்ட பகை உண்டாகிறது. அந்த பகை இல்லாதபடி நம்ம பார்த்துக்கொள்ளணும். பாருங்க, சகோதரர்களுக்குள்ளே சொந்த சகோதரர்களுக்குள்ளே பகை நிமித்தமாக அந்த சொப்பனத்தையே நம்ப முடியாத அளவுக்கு காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியம் இருந்தாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிற இல்லாத காரியம் தான் வெளிப்படுகிறது. ஆண்டவருக்குள் நம்ம ஜீவித்துக் கொண்டிருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த பகை தன்மை காணப்படக்கூடாது. ஏன்னா தேவன் யார் மூலமாவது எப்படியாவது செய்ய வல்லவர். ஏசப்பா, நாங்களும் பிறருடைய சொப்பனத்தை அற்பமா எண்ணாதபடி ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. நீங்க மகிமைப்படுங்க. துதிகன மகிமை உமக்கே செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென்.